குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சி. நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் சிம்ம ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பலன்களை காணலாம். நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இப்போது சிம்ம ராசி நேயர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துடலாம். இரண்டாம் இடமான குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் கேது, ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், ஆறாம் இடமான மகரத்தில் சூரியன், ஏழாம் இடமான கும்பத்தில் சனி, எட்டாம் இடமான மீனத்தில் ராகு, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான மேசத்தில் குரு. இதில் மேசத்தில் இருக்கிற குருவும் ஆறில் இருக்கிற சூரியனும் அஞ்சில் இருக்கக்கூடிய செவ்வாயும் புதனும் சிறப்பான அமைப்பில் இருக்கிறவங்க. ரெண்டில் இருக்கிற கேதுவும் எட்டில் இருக்கிற ராகுவும் ஏழில் இருக்கிற சனியும் அவ்வளோ சிறப்பு இல்லை. அப்போ பாதி கிரகங்கள் நல்ல நிலையிலையும் பாதி சில கிரகங்கள் கொஞ்சம் அவ்வளோ சிறப்பான நிலையில் இல்லாத ஒரு நிலையும் இருக்குது. அப்போ என்ன ஆகும், கலவையான பலன்கள் இந்த மாதத்தில் இருக்கும். ஆல்ரெடி கோட்சாரப்படி சனி கண்டக சனியாக இருக்கிறதும், ராகு அஷ்டமத்துக்கு வந்து கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறதும் சிம்மத்திற்கு இந்த வருடம் முழுக்கவே நிறைய இடங்கள்ல சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் எவ்வளவு சேலஞ்ச் வந்தாலும் ஒரு கை பார்த்தலான்ற மாதிரியான ஒரு தில்லு திராணி உள்ள ஒரு ராசி லக்னம் சிம்மம். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறை வழிபாட்டையும் கிரகங்களுடைய துணையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சமாளிச்சிடலாம். புரிஞ்சதுங்களா? இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு கேது வரும்போது என்னாகுன்னா, சொல்கிற வார்த்தைகளை கவனம் வேணும். உங்கள் வார்த்தையால் நீண்ட நாள் வருத்தப்படுற அளவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நடந்துடும். பேசுகிற பேச்சு, அது கோவப்பட்டு பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும். குடும்பத்தாரால் சில நேரங்களில் மனக்குழப்பமும் மனக்கசப்பும் மன சங்கடமும் ஏற்படலாம். சரிங்களா? அதனால் குடும்பத்தார்கிட்ட ரொம்ப பர்சனலான விஷயங்களை சொல்லாதீங்க. அல்லது எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லி அதுக்கப்புறம் நீங்களே பிரச்சனையில் சிக்கிக்காதீங்க. அதே போல் குடும்பத்தில் பல வகையிலும் குடும்பம் சார்ந்த சூழல் உங்களை போட்டு நெருக்கிற ஒரு சூழல், ஒரு ப்ரெஷர், அதுவும் இந்த மாதத்தில் இருக்குங்க. சரிங்களா? ஆனால் மனசு தளர்ந்துடாதீங்க, இது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை இந்த ஏப்ரலுக்கு பிறகு வந்து பார்த்து குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை ரொம்ப சீக்கிரமே தீர்த்துருவார். அதனால் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. இருந்தாலும் இந்த மாதத்தில் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் பகை வெல்லும் சக்தியோடு இருக்கும்போது மிகச்சிறந்த அமைப்பு. சூரியனுக்கு ஆறாம் இடம் சிறப்பான இடம். ஆறில் சூரியன் பகை வெல்வார்.
நோயை அழிப்பார், கடன்களை குறைப்பார், எதிரிகளை இல்லாமல் பண்ணிடுவார். அப்போது அந்த ஆறாம் இடத்து சூரியன் உங்களுக்கு நற்பலன்களை இந்த மாதத்தில் கொடுக்குறாருங்க. ஸோ என்ன பிரச்சனை குடும்பத்தில் ப்ரெஷர் வந்தாலும் சமாளித்து தாங்கி வெளில வந்துடலாம், பயப்படாதீங்க. பண வரவு சில நேரங்களில் குறைவாக இருந்தாலும் கூட தேவைக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு வந்துடும். இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதிக எச்சரிக்கை, கவனம் தேவை. வேலை விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம். புதுசு புதுசாக நிறைய மாற்றங்கள், நிறைய நபர்களை பழக்கமாகிறது, நிறைய புது ஐடியா, நிறைய புது முயற்சிகள் உங்களை தேடி வரலாம். பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இப்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால புதுசாக சொந்தமாக தொழில் பண்ணலான்னு நினைக்கிறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வேலை பண்ணலாம், ட்ரேடிங் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், இந்த மாதிரி பிட்காயின் பண்ணலாம், கிரிப்டோ பண்ணலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களை தேடி வரும். எண்ணங்கள் வர்றது தப்பு இல்லை. பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய வேலையை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக வேணால் அந்த தொழிலை செய்கிறதுனா செய்யுங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தொழிலை வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுறேன்ட்டு போயிடாதீங்க, நஷ்டத்தில் முடிந்துடும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனோட இணைவு. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும். புரியுதுங்களா? லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வேண்டும். அதுபோலவே கண்டகச்சனியினுடைய நேரடி பார்வை லக்னத்துக்கு ராசிக்கு விழுறதுனால இந்த டைமில் நம்ம யோசிக்கிறது தப்பாக இருக்கும். தவறான நிலையில் நம்மளுடைய யோசனைகள் ச ஒரு இருக்கும், சரியான முறையில் இருக்காது. அப்போ அந்த யோசனைகளை சற்று நாம் கட்டுப்படுத்தி சரியான ஒரு அமைப்புகளுக்கு நம்ம யோசனைகளை கொண்டு போகணும். புரியுதுங்களா? ஒரு பெரிய விஷயத்துக்கு அடி ஐடியா கொடுக்குறோம் அல்லது ஐடியா நம்ம முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பெரியவங்க அல்லது வீட்டில் இருக்கவங்களுடைய ஒரு ஐடியாவை கேட்டுக்கிட்டு அந்த முடிவுகளை எடுப்பது சிறப்பு. சொந்த தொழில் பண்ணுற நேயர்களுக்கு தொழிலில் சில பல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சரிங்களா? தொழிலை அப்படியே கொண்டு போய்க்கோங்க. புது முயற்சிகளை புதுசாக வந்து காசு பணம் அதிகமாக வந்து நீங்கள் உள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறது, இறக்குறது, இந்த வேலைகளை இப்போதைக்கு செய்ய வேண்டாம். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கூட்டு தொழில் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஆல்ரெடி கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப் சார்ந்த தொழில்களை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரோடு முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருங்க, சுமூகமாக இருங்க. அதே அதே டைம் ஜாக்கிரதையாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. புரியுதுங்களா? நீங்கள் நேர்மையாக இருக்கணும், அவங்க நேர்மையாக இருக்காங்களா இல்லையான்றது நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் தான் தெரியும். சும்மா ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னா ஏமாற்றப்படலாம், எச்சரிக்கை. மற்றபடி இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் உள்ள குரு இஷ்ட தெய்வ அனுகூலம், அந்த தெய்வத்தினுடைய அனுகூலத்தை, தெய்வத்தினுடைய பாதுகாப்பை உங்களுக்கு ஏற்படுத்துகிறாரு. ஸோ எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆறில் உள்ள சூரியனும் ஒன்பதில் உள்ள குருவும் உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஸோ பயப்படவே வேண்டாம், சிறப்பாக இருக்குது, நல்ல ஒரு இடம். பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற செவ்வாயும் அதே மாதிரி தான்.
குலதெய்வ அனுகூலமும் சிறப்பாக இருக்குதுங்க. ஸோ மற்றபடி போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி ரொம்ப கடினமான உழைப்பை போட்டால் தான் வரும். ஸோ கடின உழைப்பு அவசியம். குழந்தைகள் விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும், கவலைப்படாதீங்க. காதல் விஷயத்துலையும் ஓரளவுக்கு நல்லாவே போகும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு மன கஷ்டம், மன உளைச்சல், ரொம்ப மோசமான அமைப்புகள் வராது. காதல் சிறப்பாக இருக்கும், பயப்படாதீங்க. வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா வேலையை மாத்திரன்ற இடம் இருந்தால் கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாதீங்க. அவங்களா வேலையை விட்டு அனுப்புகிறாங்கன்னா அப்போ யோசிக்கலாம், இப்போதைக்கு நீங்களாக போகாதீங்க. புரியுதுங்களா? திருமண அமைப்புகளுக்கு உகந்த காலகட்டம் ஒரு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே உங்களுக்கு ஆயிருந்ததுன்னா இப்போது ஏற்படும். அப்படி இல்லாத பட்சத்தில் திருமணத்துக்கு அவசரப்பட வேணாம், சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் திருமண பேச்சு எடுத்தீங்கன்னா அது இழுத்து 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 வரன் அமையாமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கைதட்டி போக வாய்ப்பு இருக்குங்க. புரியுதா? இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து முயற்சிகள் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். அதே போல் போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன், கொஞ்சம் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு. அரசு உயர் பதவிகளில் இருக்கவங்களுக்கும் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் இதே நிலைமை தான். உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ப்ரமோஷன் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக வந்துட்டு நீங்கள் சண்டை போட்டுக்கிறது, பிரச்சனை பண்ணிக்கிறதுன்னு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேலை செய்கிற விஷ இடம் வந்து ரொம்ப பிரச்சனையாயிடும். ஸோ பொறுமையாக போங்க. உங்களுக்கான டைம் வரும்போது இதை விட அதிக ப்ரமோஷன் கிடைக்கும். பொறுமையாக இருங்க. அரசாங்க பதவி, அரசியலில் இருக்கிற நபர்கள், உயர் பதவிகளில் இருக்கிற நபர்கள், உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன் எச்சரிக்கை, உங்களுடைய இமேஜை கெடுக்கிறதுக்கான வேலைகள் நடக்கலாம், ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. சிவ வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். லக்ஷ்மி நரசிம்மரையும் நீங்கள் வழிபடுவது சிறப்பு. இந்த மாதம் உங்களுடைய அனுகூலமான எண்கள் ஒன்று, பத்து மற்றும் ஐம்பத்தைந்து. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் காவி. அனுகூலமான திசைகள் கிழக்கு. இது சார்ந்த ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இந்த பதிவு சார்ந்து இருந்தால் கீழே ஒரு ஒரு லைன் கமெண்ட் எழுதுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தாலும் நடந்திருந்தாலும் அதையும் கமெண்ட்டில் போடுங்க. மற்ற நேயர்களுக்கு அது பயன் தரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமகோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.